A I தொழில்நுட்பம் காரணமாக அடுத்து பத்து வருடங்களில் இசையமைப்பாளர்களுக்கு வேலை இருக்காது என யுவன் சங்கர் ராஜா பேட்டி. கோட் திரைப்படத்தின் பாடல்கள் வெளியாகி ரசிகர்களின் கருத்துக்கு பின்பு இசையமைப்பில் திருத்தம் மேற்கொண்டோம் எனவும், கோட் திரைப்படத்தின் பாடலை அற்புதமாக பாடி காண்பித்த யுவன் சங்கர் ராஜா. கோவையில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி கொடிசியா மைதானத்தில் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது தொடர்பாக இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் யுவன் சங்கர் ராஜா கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது முதலில் பேசிய யுவன் சங்கர் ராஜா, ரசிகர்களுக்கு பிடித்தமான பாடல்களும் புதிய முயற்சிகளுடனும் நிகழ்ச்சி திட்டமிட்டுள்ளோம். ரசிகர்களுக்கு பிடிக்கும் விதமாக இருக்கும் என நம்புகிறேன். கோவை சேர்ந்த ரசிகர்கள் மிகவும் வைப் உணர்வு கொண்டவர்கள். அவர்களின் உணர்வுகள் மூலமாக தான் நல்ல நல்ல பாடல்கள் என்னால் நிகழ்ச்சியில் பாட முடிகிறது.
வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். Thank you, thank you so much. நீங்கள் எல்லாமே வந்திருக்கீங்க. ஆஹ் கோயம்புத்தூர் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு வெரி இமோஷனல் பிளேஸ். ஏன்னா எங்களோட ஆஹ் இந்த கொடிசியா கிரவுண்ட், டென்னிஸ் கிளப், இதில் ஒரு லாங் கனெக்ஷன் இருக்கு. I think இந்த கொடிசியா கிரவுண்டில் ஃபர்ஸ்ட் ஷோ ஸ்டார்ட் பண்ணது சார் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். அண்ட் இந்த வாட்டி எங்கள் தலைவரோட வரும்போது ஒரு ஃபன் ஆல்வேஸ் there. So நீங்க சொன்னதுதான், ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை முடிச்சுட்டு.